பௌர்ணமி ஞானகுரு அவர்கள் அவர்களை சந்தித்த எத்தனையோ அன்பர்களுக்கு எத்தனையோ வருட காலமாக ஒவ்வொரு மாதமும் இந்த பௌர்ணமி தினத்தன்று எண்ணில் அடங்காத உபதேசங்களை அவரை சந்தித்த அனைவருக்குமே பதிவு செய்துள்ளார்கள். இந்த பௌர்ணமியை பற்றி எண்ணில் அடங்காத விளக்கங்களும் கொடுத்திருக்கின்றார்கள். நமக்கு தெரிந்தது நம்முடைய குலதெய்வங்களை, முன்னோர்களை, மூதாதையர்களை அன்றைய தினம் விண் செலுத்துகின்றோம் என்று மட்டும்தான் பெரும்பகுதி நாம் நினைத்து நமக்குள் பதிவு செய்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய நினைவுகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய புலனறிவு, நம்முடைய உயிர், உயிரால் உருவாக்கப்பட்ட இந்த சரீரத்தில் உள்ள கோடானு கோடி உயிரணுக்கள், இவை அனைத்தையுமே இன்று விஞ்ஞானிகள் எப்படி ஒரு சாதாரண செல்போனை வைத்து உலகம் முழுமைக்கும் தொடர்பு கொள்ளும்படி செய்கின்றார்களோ அதை போன்று நமது ஞானகுரு அவர்கள் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவர்கள் காட்டிய நெறிப்படி நம்முடைய இப்பொழுது சொன்ன அனைத்தையுமே விண்ணினுடைய ஆற்றலுடன் தொடர்பு கொள்வதற்காக நமக்கும் விண்ணுலகத்திற்கும் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்காக நமக்காக ஏற்படுத்தி கொடுத்த அந்த சந்தர்ப்பம்தான் பௌர்ணமி. என்றால் ஆரம்ப நிலைகள் குருநாதரை நான் சந்தித்த பொழுதெல்லாம் பௌர்ணமி தியானம் என்றால் தபோவனத்திலும் சரி, மற்ற இடங்களிலும் சரி, சில நேரம் வீட்டுக்குள் இருந்தால் கூட வெளியிலே அழைத்து சென்று எல்லோரையும் அந்த பௌர்ணமி முழு நிலவை பார்க்கும்படி சொல்வார். ஆரம்ப கால தியானம் எல்லாமே ஒரு மணி நேரம் தியானம் செய்தாலும் சரி, இரண்டு மணி நேரம் தியானம் செய்தாலும் சரி, பௌர்ணமி அன்று முழுமையாக அந்த பௌர்ணமியை பார்த்துதான் நாங்கள்லாம் ஆரம்பத்தில் தியானம் செய்திருக்கின்றோம். என்ன சாதாரண நிலைகள் நம்முடைய நினைவுகள் வானை நோக்கி பார்ப்பதும் இல்லை, நம் புலனறிவையும் செலுத்துவதில்லை. மேலிருந்து ஏதாவது தூசியோ வேற ஏதோ விழுந்தால்தான் மேல் நோக்கி பார்ப்போம்.
அல்லது என்றால் வெயில் அடிக்கிறது என்று வானமண்டலத்தை மறைக்க நாம் புடையைத்தான் பிடிப்போம். சாதாரணமாக கூட நாம் வானத்தை பார்க்க வேண்டும் என்று நமக்கு நினைவு வருவதில்லை. ஆனால் ஞானகுரு அவர்கள் அந்த வானத்தையே உற்று நோக்கி விண்ணினுடைய நிலைகளுக்கு நம்முடைய நினைவை கண்டிப்பாக எல்லாரும் செலுத்த வேண்டும் என்பதற்குத்தான் பௌர்ணமி, அந்த பௌர்ணமியை ஒரு குறிக்கோளாக வைத்து அதை நாம் உற்று பார்க்கும்படி அந்த வழியிலே கண்களை திறந்தே நம்முடைய கண் பார்வையையும் கூர்மையாக்கி, என்றால் கண் கருவிழி, கருவிழியிலே அது பதிவாகின்றது. அதனுடன் சேர்ந்த நரம்பு உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும் அந்த பதிவை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. நமக்கு எலும்புக்குள், குறிப்பாக நெஞ்சில் உள்ள எலும்புக்குள் விண்ணினுடைய ஆற்றல். என்றால் விண்ணினுடைய ஆற்றல் ஏன் திரும்ப திரும்ப நாம் மகரிஷிகளை பற்றி பேசுகின்றோம், ரிஷிகளை பற்றி பேசுகின்றோம், அகஸ்தியரை பற்றி எல்லாம் பேசுகின்றோம். ஆனால் விண்ணினுடைய ஆற்றல் என்றால் அகஸ்தியனை பற்றி சொல்லும் பொழுது கூட அதைத்தான் சொல்லியிருப்பார். இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய உயிரணு பல கோடி சரீரங்களில் வளர்ச்சி பெற்று மனிதனான பின்புதான் தன்னை அறியக்கூடிய நிலையும், அதாவது தன்னை என்றால் தான் யார், நான் யார், இந்த உயிர் என்ன, இந்த உயிரின் இயக்கம் என்ன என்று என்றால் மற்ற எந்த பிறப்பிற்குமே உயிரை பற்றி அறியக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது அகஸ்தியனுக்கும் இந்த விண்ணுலக ஆற்றல் தான் அவனையே அறியும்படி செய்தது. நமது உயிர் விண்ணினுடைய அங்கமாக தோன்றியது. நமது குரு ஏற்கனவே உபதேசத்திலே ரெண்டு நட்சத்திரங்களுடைய கதிரியக்கங்கள் எதிர்மறையான மோதலும் அதை சமப்படுத்தக்கூடிய வியாழன் கோளின் கதிரியக்கமும் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய வெப்பகாந்தமும் ஒரு கோளின் சத்து அடைபடும் பொழுதுதான் முழுமையாக உயிரணு தோன்றுகின்றது. இந்த உயிரணு விண்ணிலே தான் தோன்றுகின்றது. அதான் விஜய தசமி. விண்ணிலே தோன்றிய அத்தகைய உயிரணு தான் ஒரு பிரபஞ்சம் இருக்கிறது என்றால் அதிலே குறிப்பாக இந்த உயிரணு உடல் பெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பூமியினுடைய ஈர்ப்பிற்குள்ளே சிக்கப்பட்டால் அதிலே தாவர இனங்கள் வளர்ச்சி பெற்றிருந்தால் அதிலே விழுந்து அந்த தாவர இன சத்தை நுகர்ந்து இந்த உயிரணு முதல் முதலிலே உடல் பெறுகின்றது. பின் அது சிறுக சிறுக பல கோடி தாவர இனங்களை நுகர்ந்து நுகர்ந்து இந்த உயிரணுவுக்கு வலுவும் வீரியமும் கூடி கூடி அதுவே பறவைகளாக மிருகங்களாக அதிலே படிப்படியாக ஆரம்ப நிலையில் எந்த விஷத்தின் தன்மை தாங்கி உடல் பெற்றதோ அதை வடிகட்டி விஷத்தை மலமாக மாற்றி கழிக்கக்கூடிய மனித உடலாக உருவாக்குகின்றது. அப்படி உருவானவன் தான் அகஸ்தியனும். ஆக பிரபஞ்சத்திலே தோன்றிய உயிரணு மனிதனாக உருப்பெற்ற பின் எந்த விண்ணுலக ஆற்றலால் இந்த பரிணாம வளர்ச்சி அடைந்ததோ, தாய் கருவிலே இருக்கப்படும் பொழுது அகஸ்தியனுக்கு அந்த விண்ணினுடைய ஆற்றல் தான் அவர்கள் தாய் தந்தையர் சூரியனை உற்று பார்ப்பதும், ஏனென்றால் அவர்கள் சூரியனை உற்று பார்ப்பதனுடைய முக்கியமான காரணமே சூரியனை அவர்கள் கடவுளாக, அதாவது தங்களை காக்கக்கூடிய சக்தியாக வணங்கினார்கள். ஏனால் அன்றைய கால மக்களுக்கு மிருகங்களோ மற்ற இது போன்ற தொல்லை கொடுக்கக்கூடிய விஷ ஜந்துகளோ பகலிலே வெளியே வருவதில்லை. ஆக சூரியனை அவர்கள் அதன் நோக்கமாகத்தான் இந்த வெளிச்சத்திலே தங்களை தற்காத்துக் கொள்ள முடிந்தது என்று அவர்கள் இன்று நம்மால் சாதாரணமாக சூரியனை உற்று பார்க்க முடியாது. ஏன்னால் நமக்குள் இருக்கக்கூடிய விஷத்தினுடைய ஆற்றல் அந்த சூரியன் மோதி பிரிக்கக்கூடிய அதனுடைய வேக துடிப்பு நம்மால் தாங்க முடியாததால் நாம் பார்ப்பதில்லை. ஆனால் அகஸ்தியனுடைய தாய் தந்தையர்களோ சாதாரணமாக சூரியனை பார்த்தார்கள். சூரியனை பார்த்து மற்ற நிலைகளும் அவர்கள் நினைவை செலுத்தி மின்னலையை முறிக்கக்கூடிய சில தாவர இனங்கள் மற்ற நிலையெல்லாம் அவர்கள் சுவாசித்ததால் அவைகளை அணிகலன்களாக உடலிலே போட்டுக் கொள்வதும், அதுபோன்ற சில கற்களை, அதாவது நட்சத்திரங்களிலிருந்து உமிழ்த்தி உருப்பெற்ற கற்களை அரைத்து அவர் உடலிலே பூசக்கூடிய நிலைகள் பெற்றதால் அவருடைய உடல்களிலே இந்த விண்ணினுடைய ஆற்றல் சிறுக சிறுக அவர் அறியாமலே அவர்களுக்கு கிடைத்தது. அந்த உணர்வின் சத்துதான் சந்தர்ப்பத்தில் கருவுற்ற அகஸ்தியனுக்கும் நேரடியாக இவர்கள் உடலிலே பூசி சுவாசித்து பெற்ற காக்கப்பட்ட அந்த சக்திகள் அகஸ்தியனுக்கு அது நேரடியாக கிடைக்கின்றது.
ஆக அந்த விண்ணுலக ஆற்றல் அவன் உடலிலேயே அணுக்களாக விளைந்ததால் தான் அவன் பிறந்து வளர்ந்து, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஐந்தாவது வயதில் அவன் உடலிலே விளைந்த அந்த நுண் அணுக்கள் அந்த வான இயலை அவனை அறியாமலே உற்று நோக்கும்படி செய்தது. குறிப்பாக துருவ பகுதியை உற்று நோக்கி துருவத்தின் வழி வரும் விண்ணுலக ஆற்றலை நுகரும் வாய்ப்பாக கிடைத்தது. ஆனாலும் அதற்கு முன் அவன் அந்த ஐந்து வயதுக்கும் குறைவான வயதுகளிலே தரையிலே மல்லாந்து படுத்திருக்கும் பொழுது சூரியனுக்குள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் மற்ற நேரங்களில் நட்சத்திரங்கள் மற்ற கோள்களுடைய நிலைகளையும் அந்த அறியாத வயதிலேயே உற்று நோக்குவதும் உற்று நோக்குவது மட்டுமல்ல, அந்த உணர்வுகள் அகசியனுக்குள் இணைந்து அந்த குழந்தை சில நேரங்களில் அதை கண்டு சிரிப்பதும் அந்த உணர்வின் அந்த உணர்ச்சிகளை அந்த இளம் பிஞ்சு வயதிலே அவன் வெளிப்படுத்தி இருக்கின்றான். இன்று சிறு குழந்தைகள், அதாவது ஒன்றுமே அறியாத குழந்தைகள், நாம் வீட்டிலே வைத்திருக்கக்கூடிய டிவியோ மற்ற நிலைகளையோ திரும்ப திரும்ப சிறிது நாட்கள் பார்த்தால் அதே குழந்தை பாட ஆட செய்வது போன்றுதான் அகஸ்தியனுக்குள் அவன் உடலிலே விளைந்த விண்ணுலக ஆற்றல் ஒரு வித்து இருக்கிறது என்றால் அது தரையிலே ஊன்றி அது கருவுற்று தன்னுடைய துடிப்பின் ஈர்ப்பால் தன் இனமான சத்தை கவர்வது போன்று இந்த விண்ணுலக ஆற்றல் அகஸ்தியனுடைய உடலிலே தன்னிச்சையாக விண்ணுலக ஆற்றலை நுகரும் சந்தர்ப்பமாக அவனுக்கு அமைகின்றது. அப்படி அவன் சிறுக சிறுக நுகர்ந்து வளர்ச்சியில்தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து கவரக்கூடிய கடுமையான நஞ்சுகளை அது தன்னுடைய பால்வெளி மண்டலங்களாக மாற்றி அதை தூசுகளாக, அதாவது பால்வெளி மண்டலம் என்று சொல்வது ஒரு சிலந்தி பூச்சி எப்படி நூலாம்படையை தன்னுடைய உமிழ்நீரால் அது உருவாக்கி அதில் சிக்கக்கூடிய மற்ற உயிரினங்களை அது உணவாக எடுக்கின்றதோ அல்லது தன் இனமாக விருத்தி செய்கின்றதோ, இது போன்றுதான் பிற மண்டலங்கள், அதாவது மற்ற சூரிய குடும்பங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய துகள்கள், அது எடை கூடியது, மிகவும் விஷத்தன்மை வாய்ந்தது. அதை இந்த நட்சத்திரங்கள் அந்த விஷத்தை ஒடுக்கி நுண்ணிய நிலைகளாக நம்முடைய பிரபஞ்சத்துக்கு ஏற்பட்டதாக ஏற்புடையதாக துகள்களாக மாற்றி அனுப்புகின்றது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பால்வெளி மண்டலங்களாக மாற்றி உமிழ்த்துவதையும் இந்த சிறு குழந்தை பார்க்கின்றது.
அதே சமயத்தில் இவைகள் ஒன்றுடன் ஒன்று மோதி எதிர்மறையான நட்சத்திரங்களுடைய அந்த கதிரியக்கங்கள் மோதப்படும் போது பன்னிரண்டு மின்னல்களாக ஊடுருவி பாய்வதையும் அந்த மின்னலையும் அந்த குழந்தை பார்க்கின்றது, நுகர்கின்றது. அந்த மின்னல் எவ்வளவு தூரம் ஒளிக்கட்டைகள் வீசுகின்றதோ அவனுடைய நினைவாற்றல் செல்கின்றது. நமது குரு ஏற்கனவே உபதேசத்தில் கொடுத்தது போன்று இந்த நட்சத்திரங்கள் உமிழ்த்தக்கூடிய இந்த மின்னல்கள் அதில் ஒவ்வொன்றையும் படிப்படியாக ஒவ்வொரு கோளும் கவர்வதாக உபதேசம் ஏற்கனவே குரு கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது மின்னல் பாயும் பொழுது அந்த ஒளி கற்றைகளை வெள்ளிக்கோள் கவர்கின்றது. குறிப்பாக அகஸ்தியன் அதை நுகர்கின்றான். இந்த வெள்ளிக்கோளின் சத்தை தனக்குள் சேர்க்கின்றான். அந்த வெள்ளிக்கோளுடைய சத்து அவனுக்குள் சேரும் பொழுதுதான் மற்ற விஷத்தன்மைகளையோ கருகிய புகைகளையோ மற்ற கோள்கள் ஈர்த்தாலும் வெள்ளிக்கோள் இந்த வெளிச்சத்தை மட்டும் ஈர்க்கின்றது. அதுபோன்று அகஸ்தியனுக்குள் அந்த விஷத்தை வடிகட்டி ஒளியான உணர்வின் அந்த மின் கதிர்களை அவன் சுவாசிக்கப்படும் பொழுது அவன் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் ஒளியான அணுக்களாக கருவுற்று ஒளியின் உணர்வாக மாறுகின்றது. நமது ஞானகுரு அவர்கள் இந்த பௌர்ணமியை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான ஒரு காரணமும் இந்த வெள்ளிக்கோளினுடைய உணர்வுகள் இந்த பௌர்ணமி அன்று முழுமையாக இந்த பௌர்ணமி அந்த சந்திரனுக்கு கிடைக்கின்றது. அகஸ்தியன் சுவாசித்த அந்த வெள்ளிக்கோள் அவனுக்குள் ஒளிமயமான உணர்வுகள் தோன்றுவதற்கு காரணமான அந்த சத்து இந்த பௌர்ணமி நிலவிலே இன்றைய தினம் அதற்கு கிடைக்கின்றது. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் நமது குரு அடிக்கடி சொல்வார், இந்த பௌர்ணமி அன்று சப்தரிஷி மண்டலங்களும் அவை அணுகி வருகின்றது. ஆக இயல்பாகவே நம் உடலில் ஒளியான அணுக்கள் கருவுறுவதற்கும் அகஸ்தியனை போன்று ஒளிமயமாக ஆவதற்கும் சப்தரிஷி மண்டலத்திலிருந்து வரக்கூடிய சக்திகளை எளிதாக நாம் பெறுவதற்கும் அந்த பௌர்ணமியை உற்று பார்த்து தியானிக்கும்படி ஆரம்ப காலங்களிலே அப்படிதான் தியானம் அமைத்து கொடுத்தார்கள். நமக்கும் அதுபோல சந்தர்ப்பம் இருந்தால், வீட்டிலே மொட்டை மாடி இருந்தால் தாராளமாக பௌர்ணமியை உற்று பார்த்து ஒரு மணி நேரம் அல்லது அவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ பௌர்ணமியை உற்று பார்த்து கண்களை திறந்து இதுபோன்ற ஞானகுரு பதிவு செய்து அந்த விண்ணுலக ஆற்றலை பெற அந்த அகஸ்தியனுக்கு கிடைத்த சந்தர்ப்பம் ஒன்று நாமும் பெறுவதற்கு, அதாவது தன்னிச்சையாக விநாயக தத்துவத்திலே காலையில் நான்கு மணியிலிருந்து ஆறரை மணி வரை சாதாரண பாமர மனிதனும், அதாவது அறிவே இல்லாதவனுக்கும் அக்காலத்திலே தன்னிச்சையாக விண்ணுலக ஆற்றலை பெறுவதற்கு விநாயகர் தத்துவத்தை கொடுத்த மாதிரித்தான் ஞானகுரு அவர்கள் நமக்கு இந்த விண்ணுலக ஆற்றலை பெறுவதற்கு தனித்து ஒரு மனிதனுக்கு அல்ல என்றால் நாம் அனைவரையுமே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவருடைய கூட்டமைப்பில் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவர் வாழ்ந்த காலத்திலே பல சரீரங்களிலே தாவி பல உயர்ந்த ஆற்றல்களை பெற்று எல்லோருக்கும் கிடைக்க செய்ய அதுபோன்ற சரீரங்களில் அவர் செயல்பட்டிருந்தாலும் அவரையும் விண் செலுத்த ஒரு துணை தேவைப்பட்டது. அதற்காக நமது ஞானகுருவை தேடி அவரை பிடித்து அவருக்கு அந்த உணர்வை கொடுத்து விண் செல்லக்கூடிய உபாயத்தையும் விண் செலுத்தக்கூடிய ஆற்றலையும் அது எப்படி செலுத்த வேண்டும், எந்த முறை கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று அவருக்கு கற்றுக் கொடுத்து அதன் வழியிலே அவர் விண் சென்ற நிலைகளை அந்த முதல் குரு என்ற நிலைகள் நாம் அனைவரும் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எவ்வாறு விண் சென்றாரோ ஞானகுரு அவர்கள் அந்த விண் செலுத்தும் முறைகளை அவரிடமிருந்து கற்று நாம் அனைவரும் அதை கற்றுக்கொள்ளவும் அந்த பயிற்சியை மேற்கொண்டு நாமும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற சாதாரண மனிதன் யாராக இருந்தாலும் அவர்களையும் விண் செலுத்தக்கூடிய நிலையாக, அவர்களையும் ஒளி சரீரம் படுத்தும் நிலையாக, இதுதான் கூட்டமைப்பு என்று சொல்வது. அந்த கூட்டமைப்பு தான் குருநாதர் அவர்கள் சுமார் பனிரெண்டு வருட காலம் அது பௌர்ணமி தியானம் என்று அமைப்பை ஏற்படுத்தி அன்றைய தினம் ஆங்காங்கு இது போன்று தியானம் செய்வோர் அனைவரையுமே ஒருமித்த நிலைகள் பௌர்ணமியை உற்று பார்க்கும்படி செய்து எல்லோரையும் ஏகோபித்த நிலைகள் குருவினுடைய, அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குருவருடைய ஈர்ப்போட்டத்திலே நாம் அனைவரையும் ஒருங்கிணைக்க செய்து குரு பெற்ற, குரு நுகர்ந்த, குரு கண்டுணர்ந்த மகரிஷிகளும் ஞானிகளும் அவர்கள் கடும் தவம் இருந்து பெற்ற அந்த உயர்ந்த சக்திகளை சப்தரிஷி மண்டலத்தினுடைய பேரருள் பேரொளியை நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு நூலை வைத்து ஒரு கனமான பொருளை தூக்க முடியாது. ஆனால் பல நூல்களை ஒன்றாக திரித்தால் எவ்வளவு வலுகுண்ட பொருளையும் தூக்குவது போன்று இன்று தியானம் என்றால் என்ன, உயிரே கடவுள் என்றால் தெரியுமா என்றால் இப்படி எதுவுமே தெரியாதவர்களாக இருந்தாலும் நினைத்த மாத்திரத்தில் புருவ மத்தியில் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும், சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று சாதாரணமாக இதுபோன்று நினைத்தாலே அந்த கூட்டு தியானங்களிலே கலந்து கொண்ட எங்கெல்லாம் கூட்டு தியானங்கள் குரு வழியில் செயல்படுத்துகின்றார்களோ அவர்கள் அனைவருடைய சக்திகளையும், ஆனால் ஒரு மனிதனுடைய ஆற்றல் நமக்கு தெரியும், இதுவே பல்லாயிரக்கணக்கான மனிதர்களும் ஒன்று சேர்ந்து புருவ மத்தியில உயிரான ஈசனை வேண்டி குரு காட்டிய நெறிகளை எண்ணி அதன் வழி தாய் தந்தையரையும் முன்னோர்களையும் நினைவு கொண்டு வந்து விண்ணிலே ஒளியின் சுடராக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த மா மகரிஷியுடைய அருள் சக்திகளை எல்லோரும் சேர்ந்து ஏகமாக பெற வேண்டும் என்று ஏக்க உணர்வு செலுத்தப்படும் பொழுது எல்லோருக்கும் சமமாக அந்த உயர்ந்த சக்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பே இந்த பௌர்ணமி தியானத்தில் தான் கிடைக்கின்றது. ஆக ஒருவர் வலுவாக எண்ணி எடுக்கலாம், ஒருவருக்கு அந்த திறன் இருக்காது. அப்படி இருந்தாலும் ஏற்றத்தாழ்வுகளை ஒருநிலைப்படுத்தி சாதாரணமாக நினைவை செலுத்தி அன்றைய தினம் இந்த சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அந்த கூட்டு தியானத்திலே கலந்து ஏங்கி சுவாசித்தாலே சாதாரண மனிதனுடைய நினைவுகள் உணர்வுகள் அணுக முடியாத அந்த மா மகரிஷியினுடைய அருள் சக்திகளை சிறுக சிறுக அந்த விண்ணினுடைய ஆற்றலை, என்னால் மகரிஷிகள் ஞானிகள் எந்த சக்திகளை பெற்றாரோ அதையும் நாம் சிறுக சிறுக ஆரம்ப நிலையில் அகஸ்தியன் வெள்ளிக்கோளுடைய உணர்வை நுகர்ந்து அவன் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் எப்படி ஒளிமயமாக மின்மயமாக மாற்றினானோ, ஒரு மின்மினி பூச்சி தன் உடலில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கலின் துணை கொண்டு அதனுடைய மூச்சலைகள் படும்பொழுது எப்படி பளீர் பளீர் என்று மின்னுகின்றதோ, இதுபோன்று நாமும் துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் மா மகரிஷிகள் வெளிப்படுத்தக்கூடிய அவர்கள் விண்ணுலக ஆற்றலை அவர்கள் பெருக்கி தன் உயிரான்மாவை எப்படி ஒளி ஒளி சுடராக ஜோதி சுடராக ஆத்ம ஜோதியாக மின்னிக் கொண்டிருக்கின்றார்களோ அதை போன்று அந்த மின்னக்கூடிய சக்தி, அந்த ஒளிமயமான உணர்வுகள் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்தையும் ஒளியாக மாற்றக்கூடிய அணுக்களாக ஏனென்றால் நாம் ஏற்கனவே உபதேசங்கள் கேட்டிருக்கின்றோம். ஒரு வேப்ப மரத்தினுடைய கசப்பான சத்தும், ரோஜாப்பினுடைய துவர்ப்பான சத்தும், விஷச்செடியினுடைய நஞ்சு கொண்ட சத்தும் சந்தர்ப்ப சத்தால் ஒன்று சேர்ந்தால் அது எப்படி கருவேப்பிலையாக மாறுகின்றதோ, இதுபோன்று இந்த மனித உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்குள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் மின் கதிர்களாக ஒளிக்கற்றைகளாக கடும் நஞ்சு கொண்டதாக வருவதை அகஸ்தியன் துருவ நட்சத்திரமாகி, அதை போன்று அவனுடைய உணர்வை சுவாசித்த ஒரு சப்தரிஷி மண்டலங்களாகி அந்த மின் கற்றைகளை அவர்கள் எப்படி ஒளி சுடராக மாற்றினார்களோ அந்த விண்ணுலக ஆற்றலை நாமும் மகரிஷிகள் பெற்ற வழியில், மகரிஷிகள் சுவாசித்த வழியில், மகரிஷிகள் ஒளிமயமாக ஆக்கிய வழியில் நாமும் இந்த பௌர்ணமி தினத்தன்று நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு இதை உணவாக கொடுத்து நம் உடலை ஒளிமயமாக ஜோதிமயமாக நம் நினைவுகள், உணர்வுகள், நம்முடைய எண்ணங்கள் அனைத்தையுமே ஒளிமயமாக மின்மயமாக அன்று அபிராமி பட்டர் சரபோஜி மன்னனுக்கு அமாவாசையாக இருந்த இருளான சந்திரனை தன்னுடைய ஆன்ம பலம் கொண்டு தான் பெற்ற அந்த ஒளி சுடரை முழுமையாக சந்திரன்பால் பாய்ச்சி அமாவாசையாக இருந்த சந்திரனையே பௌர்ணமியாக அவர் எப்படி பிரகாசிக்கும்படி அந்த பிரகாசிக்கும்படியாக அவருடைய உடலில் விளைந்த நுண் அணுக்களை ஒளிமயமான அணுக்களாக அன்று சரபோஜி மன்னனுக்கு காட்டினாரோ, இது போன்று நாமும் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்தையுமே உயிரோடு ஒன்றை செய்து பேரருள் பேரொளியாக அத்தகைய கருத்தன்மை நம் அணுக்களிலே உருப்பெற செய்வதற்குத்தான் இந்த பௌர்ணமியை உற்று நோக்கும்படி பௌர்ணமி தியானமே நமக்கு குருநாதர் கொடுத்துள்ளார்கள். இதனுடைய பூர்வாங்கம் இதுதான். ஏனென்றால் அந்த விண்ணுலக ஆற்றலை இங்கே மண்ணுலகில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சுவாசித்து இங்கே அதிகமாக பரப்பினால்தான் அந்த அடர்த்தியின் துணை கொண்டு, அந்த வலுவின் துணை கொண்டு எல்லோரும் சேர்ந்து நாம் இன்று சொல்லுகின்றமே நம்முடைய குல தெய்வங்கள், முன்னோர்கள், மூதாதையர்கள், அதே போன்று நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள், நண்பர்கள், அல்லது நாம் ஒன்றுமே பழகியிருக்கவே வேண்டாம். திடீர் ரோட்டிலே நாம் ஒரு விபத்தாகி ஒருவர் இறந்தால் கூட கூட்டமைப்பாக சேர்ந்து அந்த ஆன்மா விண் செல்ல வேண்டும் என்று அந்த ஆன்மாவை கூட நாம் இந்த வலுவின் துணை கொண்டு, ஏனென்றால் இந்த கூட்டமைப்பு என்று சொல்கின்றமே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாவின் பெயரை சொல்லி குரு அருளால் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இந்த நினைவலைகளை உணர்வலைகளாக உந்தி நாம் செலுத்தினோம் என்றால் எளிதில் அங்கே செலுத்த முடிகின்றது. ஏனென்றால் இதையெல்லாம் ஞானகுரு மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் சாதாரண மனிதனையும் விண் செலுத்த முடியும் என்று அவர் வாழ்ந்த காலத்திலே எத்தனையோ உயிரான்மாக்களை அவர் விண் செலுத்தி உள்ளார். குரு இட்ட கட்டளைப்படி, குரு கொடுத்த பயிற்சிப்படி. என்றால் அக்காலத்தில் விண் சென்ற மகரிஷிகளும் இதுபோன்று சாதாரண பாமர மகனை தேடி வந்து அவர்கள் விண்ணுலக ஆற்றலை பெற்று அவர்களுக்கும் இதை எடுத்துக்காட்டி இவருடைய ஆன்மாக்கள் பிரிந்ததென்றால் அவர்களை விண் செலுத்துவதற்கு அத்தகைய சிஷ்யர்களாக சாதாரண மக்கள் பால் வந்துதான் அவர்களும் விண் சென்றார்கள். ஆக நாம் விண் செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தாய் தந்தையரை, நம்முடைய முன்னோர்களை விண் செலுத்த வேண்டும். அவர்களை விண் செலுத்தினால் நம்முடைய குழந்தைகளும் அதே போன்று நம்மை விண் செலுத்தக்கூடிய நிலை வழி வழியாக ஒரு விழுது போன்று தொடர்ச்சியாக விண் செல்ல முடியும். அப்படி நாம் அனைவரும் விண் செலுத்துவதற்கு ஏற்படுத்தப்பட்ட நிலைதான் இந்த பௌர்ணமியினுடைய முக்கியமான அம்சம். இதுபோக குருநாதர் சில விஷயங்களை நமக்கு சொல்லி உள்ளார்கள். பரம்பரை நோய், பரம்பரை குணம், சில கடுமையான நோய்கள் அல்லது சாபலைகள், இவைகளும் நம்முடைய முன்னோர்களை விண் செலுத்தும் பொழுது இதிலிருந்து நாம் பரிபூர்ணமாக விடுபட முடிகின்றது. இது போன்று எத்தனையோ பலன்களை சொல்லலாம். ஆனால் இது உடலுக்காக மற்ற நிலைகளுக்காக நாம் எண்ணி எடுக்காதபடி அந்த உயிரான்மாக்களை நாம் விண் செலுத்தினோம் என்றால் அதனுடைய பிரதிபலனாக நாமும் விண்ணினுடைய ஆற்றலை பெற முடியும். எந்த அகஸ்தியன் இந்த பூமிக்கு முதன் முதலில் அவன் விண் சென்று நம்மையெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்று அவன் செயல்படுத்தினானோ அதே வழித்தொடராக அந்த அகஸ்தியனுடைய மரபணுவை நாம் அனைவரும் பெற்று நாமும் எளிதில் விண் செல்ல முடியும். என்றால் நம்முடைய மூதாதையர், நம்முடைய முன்னோர் அகஸ்தியர் தான். ஆக நமது ஞானகுரு காட்டிய வழியில், மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் அந்த பயிற்சியை நாம் மேற்கொள்வோம். இன்றைய தினம் அந்த விண்ணுலக ஆற்றலை நாம் அனைவரும் ஏகோபித்த நிலையில் பெறுவோம். முன்னோர்கள் மூதாதையர்களை விண் செலுத்துவோம். நம்முடைய குழந்தைகளையும் தயார்படுத்துவோம். நாமும் விண் செல்வோம். மகரிஷி நல்வட்டத்திலே நாம் அனைவரும் இணைந்து வாழ்வோம். குரு காட்டிய வழியிலே நாம் இதை செயல்படுத்துவோம்.